குறையுது ஒரு. ஆகா தம்பி தம்பி வேசு தம்பி. ஒரே ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் ஒரு ஆள் பிடினா ரெண்டு பேர் பிடிக்க கூடாது. ஒரு ஆள் பிடி. சூப்பர்.
ஒரு தங்க
அழகான பிடியா, அழகான பிடியா, சூப்பர். ஆகா காளை காளை சூப்பர். ஒரு ஆள் பிடி வைப்போம்.
தங்க காசு.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் சூப்பர் சூப்பர். அழகு அழகு மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஆகா காளை சூப்பர்யா, காளை சூப்பர். அழகு அழகு. அவரே விரட்டுதியா, சுத்துதியா, சுத்து சுத்து குத்துது பாரு. மாட்டுக்கார கூட பார்க்க முடியுது.
மாடை பிடிச்சிக்கீங்க.
சுத்தி வளைக்குது, அழகா விரட்டுதியா.
சூப்பர் சூப்பர்
ஒரு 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 நல்ல அவர் தொட விட மாட்டேங்குது.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
காளை வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு கவர்மெண்ட் தங்கம் கொடுத்துட்டாரு.
ஒரு ஆள் பிடி, கொம்ப பிடிக்காத, ரெண்டு பேரும் பிடிச்சாத. ஆகா மாடோட உருண்டாப்ல விட்டுறாத விட்டுறாத.
சார்பாக கொண்டு வரப்பட்ட காலை சேலம் மாவட்டம் காலை சைக்கிள் சைக்கிள் அருமையான ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, மேலே ஏறாதவா, ஒரு ஆள் புடி.
ஒரு டைனிங் டேபிள் புதூர் சதீஷ் ஐயே பறக்க விடுது, பறக்க விடுது. தொட்டுப்பால் தொட்டுப்பால். ட்ரெஸ்ஸிங் டேபிள் சட்டமன்ற உறுப்பினர் பழனி ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு சூப்பர் சூப்பர். தொட்டுப்பார். ஆத்தர் ஒரு கிரைண்டர். ஐயோ அப்பா தெரிக்க விடுவே. செங்கோல நானே அழுந்துகிட்டு இருக்கேப்பா. ஆஹா ஆஹா பார்வை சரியில்லையே. வீரர் பூரா பேர் கல்வி ஏறதுல பணி வாங்கிட்டு வந்தீங்க. வழக்கறிஞர் பரமசிவத்திற்கு வழக்கு வழக்கறிஞர் தலைவர் சொல்றா.
பாருங்க ஆத்தாரி சூப்பர் மாடு. தொட்டுப்பார். ஆளுங்க தெம்ம மாடுங்க தம்பி, ஏறு தம்பி. சூப்பர் மாடா ஆத்தாரி. இளம்பரங்கள் கபடி கிளப் சிறப்பா தங்கப்போரையன்படி புல்லட் பிரிச்சு விக்கி மாறுவா. புடி தொட்டுப்பா. ஆத்தாரி புடி இப்ப புடி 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 தம்பி. ஐயா ஐயா இருபத்தொன்னு டச்சிங்ஸ். ஐயா ஐயா மாடு சூப்பர் மாடு வெட்டி போயிருப்பான். இந்த மாடு நினைப்பாங்க மாடு விசிற வேணா துண்டு வேணா போங்க. நீங்க நினைங்க துண்டு நினைப்பேன்.
நாயகன் மாண்புமிகு ஓ பன்னீர்செல்வம் சார்பாக கொண்டு வரப்பட்ட மாடு. ஒரு வயர் கட்டிலையா, ஒரு வயர் கட்டில. சூப்பர், அருமையான பிடி, விட்டாத இல்ல, அருமையான பிடி, ஆனா விட்டுட்டார். இன்னும் ஒரு சுத்த பிடிச்சிடலாம். இது ஒரு வயர் கட்டில் புடி, இப்ப பிடிச்சாலும் ஒரு வயர் கட்டில் புடி புடி. அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு புடி. ஆயிரம் அருண் மாடு சூப்பர், அருமையான பிடி புடி. இல்ல இல்ல, இப்ப பிடிச்சாலும் வயர் கட்டில் சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்.
ராபூச நேரம் அஜித் மாடு. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. மாட்டோட ஓடுறீங்க சூப்பர் மாடு விட்டு மாட்டோட ஓடுறீங்க. அருமையான மாடியா. ஆத்தாடி பிரிக்க விடு. ரோஜா போய் கட்டையிலேயே நினைச்சு மாடு தரமா வளர்த்துருப்பாங்க. மாடு சூப்பர் மாடு.
கோடி மாடு ஒரு தங்க காசு விளாண்டா இல்லாட்டி சத்து ஒரு அருமையான தங்க காசு, தங்க காசு. Dressing table, dressing table, dressing table, dressing table. Super மாடு, புடி புடி பாப்பா, சூப்பர் மாடு.
தொட்டுப்பார். ஆத்தாடி அழகா புடிப்பார், தொட்டுப்பார். ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் புடித்துப்பார், தொட்டுப்பார். சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தை அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு முத்து சங்கர் சார்பாக வெள்ளி காசு. பாத்துமட்டி முன்னாள் தலைவர் அண்ணா திருவள்ளுவர் வெள்ளி காசு. பாஜக மாவட்டத்தினுடைய விளையாட்டுத்துறை மேம்பாட்டுத்துறையுடைய
யாரு கூட்டம் அதிகமா இருந்தாலும் எல்லா மாதிரி கீழே சூப்பர் மாடு குடி தொட்டு பார். ஆளுடா அற்புதம் தெரிக்க விடு ஆத்தாடி ஆத்தே தொட்டு பாரு. சூப்பர் விடு விடு பாரு தொட்டு பார். ஏ இரு இரு தம்பி. ஐயோ ஐயோ போச்சு, என்னடாச்சு? புரியுங்க புரியுங்க
ஏய், பஞ்சு அடிக்கிறாங்க.
தம்பி, இங்க மைக்கெல்லாம் பேச முடியாது, மூச்சு முட்டுறாங்க. அள்ளி போட்ட மழையில மாடு.
சூப்பர் சூப்பர் ஆட்டா ஆட்டா சூப்பர்
வினோத் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன். ஏ அழகா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா அந்தோனியா சங்கத்தின் சார்பாக ஒரு அண்டா. சூப்பர், அருமையான அப்படி அல்ல, சூப்பர்யா.
சைக்கிள் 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 தலைவர் தலைவர் தலைவர்.